அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உகந்த விரத நாட்களில் சஷ்டி விரதமும் ஒன்றுங்க. சஷ்டி விரத நாளில் நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபட வேணும், சஷ்டி விரத நாளில் முருகப்பெருமானை வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, அன்றைய நாளில் நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும், எப்படி விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க வேணும்னு விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி சஷ்டி விரதம் வருதுங்க. இது வளர்பிறை சஷ்டி விரதமாகுங்க. சஷ்டி என்பது இந்த நாட்காட்டியின்படி ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய ஒரு திதியாகுங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சஷ்டி விரதம் இருப்பவங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வளர்பிறை சஷ்டி வருதுங்க. அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான விரதம் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதமாகுங்க. திதியில ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி திதியில நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா தீராத பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. ஐப்பசி மாத சஷ்டியே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்ததாக புராணங்கள்ல சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி நாளில் முருகப்பெருமானுக்கு நம்ம விரதம் இருந்து வழிபடுவதன் மூலமாக நம்முடைய அனைத்து துன்பங்களும் விலகி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் பகைவர்களால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே விலகி விடுங்க. சஷ்டி நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. சஷ்டி விரதம் இருப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, சக்தி வாய்ந்த சஷ்டி திதியில நம்ம முறையாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம நினைத்தது நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேண்டியது கிடைக்கும்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதி பார்த்தீங்கன்னா சஷ்டி திதின்னு சொல்லலாங்க. இந்த சஷ்டி திதி பார்த்தீங்கன்னா மாசத்துல இரண்டு தடவை வருதுங்க. வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டு சஷ்டி திதி வருதுன்னு சொல்லலாங்க. இந்த திதியில விரதம் இருப்பது சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. முருகனுடைய அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதம் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. சஷ்டியில இருந்தால் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. அதே போல வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க வளர்பிறை சஷ்டி திதியிலிருந்தே விரதத்தை தொடங்கலாங்க.
அது மட்டும் இல்லாமல் கஷ்டங்கள் தீர வேணுங்கிறவங்க, கடன் பிரச்சனைகள் தீர வேணுங்கிறவங்க தேய்பிறை சஷ்டியிலேருந்தே விரதத்தை தொடங்கலாங்க. ஆனால் எந்த சஷ்டியிலேருந்து விரதத்தை தொடங்கினாலும் முருகப்பெருமான் அருள் புரிவாருன்னு சொல்லலாங்க. எந்த கோரிக்கையை நீங்கள் முன்வைத்து சஷ்டி விரதத்தை தொடங்குறீங்களோ அது எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரிங்க, முருகப்பெருமானுடைய அருளால் நிச்சயமாக அது நிறைவேறுங்க. சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க நாள் முழுவதும் உபவாசமாக இருப்பதே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படி முடியாதவங்க காலை உணவையோ இல்லைன்னா பகல் உணவையோ தவிர்த்து கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க பழச்சாறு இல்லைன்னா ஒரு எளிமையான உணவை சாப்பிடலாங்க. பகல் பொழுதுல மட்டும் உப்பு இல்லாமலும் உணவை சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. சஷ்டி திதி வரும் நாட்களில் காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு முருகனுக்கு வெள்ளை நிற பூக்களை அணிவித்து முருகப்பெருமானை வணங்க வேணுங்க. அதற்கு பிறகு முருகனுக்குரிய பாடல்களை நாம் பாடி முருகப்பெருமானை வழிபட வேணுங்க. சஷ்டி நாளில் காலை நேரத்தில் பால், பழம், வெற்றிலை பாக்கு மட்டும் படைத்து முருகப்பெருமானை வழிபட வேணுங்க. காய்ச்சிய பாலில் சர்க்கரை அல்லது தேன் கலந்து படைக்க வேணுங்க. முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாங்க. முடியாதவங்க வீட்டிலேயே கூட முருகப்பெருமானை வழிபாடு செய்வது முருகப்பெருமானுடைய அருளை பெற்றுக் கொடுக்குங்க. நம்ம சஷ்டி திதி அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு படைத்த பாலை நம்ம குடிக்கலாங்க. இல்லைன்னா மற்றவர்களுக்கு கூட பிரசாதமாக கொடுக்கலாங்க. அதே போல் மாலை நேரத்தில் மீண்டும் வீட்டுக்கு வந்து பால் பழம் படைத்து ஒரு மனைப்பானையில் சட்கோண கோலமிட்டு அதில் ஆறு அகல் விளக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட வேணுங்க. ஆறு விளக்குகளில் ஒரு விளக்கை நெய் விளக்காக ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் சாமிக்கு படைத்த பாலை குடித்து விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. நம்ம என்ன வேண்டுதலுக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, அன்றைய நாளில் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவங்க அதற்குரிய திருப்புகழை படித்து வழிபடுவது முருகப்பெருமானுடைய அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானை வழிபடுவதற்காக கடைபிடிக்கக்கூடிய விரத வழிபாட்டு முறையாகுங்க. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த விரதத்தை கடைபிடிப்பவங்க முருகப்பெருமான் அருள் வேண்டி குறிப்பிட்ட சில உணவு கட்டுப்பாடுகளுடன் முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாடி தியானம் செய்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணுங்க. சஷ்டி விரதம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆறு நாள் கடைபிடிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. சில பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மட்டுமே இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அதில் தவறு ஒன்று இல்லைங்க. சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க பால், பழம், வெற்றிலை பாக்கு போன்றவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மிளகு இல்லைன்னா இளநீர் மட்டும் குடித்து விட்டு விரதத்தை கடைபிடிப்பாங்க. நம்ம சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய ஆறு நாட்களுமே தினமும் அதிகாலையில் எந்திரிக்க வேணுங்க. அதற்கு பிறகு தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறைக்கு போய் முருகனுடைய திருவுருவ படம் இருந்துச்சுன்னா அதை சுத்தம் செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அதற்கு பூக்கள் போட்டு சந்தன குங்குமம் வைத்து முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாடி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் விரத நாளில் முருகப்பெருமான மனதில் நினச்சி தானம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. விரதம் முடிந்ததுமே ஏழை எளியோர்களுக்கு தானம் கொடுக்க வேணுங்க.
தானத்திலையும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் ஏழை எளியோர்களுக்கு தானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக கிடைக்க செய்யுங்க. அதே போல சஷ்டி திதி நாளில் மாலை நேரத்தில் முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. சஷ்டி நாளில் பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்கலாங்க. கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஒரு நாள் மட்டும் விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சஷ்டி அன்னைக்கு காலை முதல் மாலை வரை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட வேணுங்க. பால் பழம் நைவேத்தியம் படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கும்போது முருகப்பெருமானை நம்ம வழிபடும்போது முருகன் மீது முழு பக்தியுடன் விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. விரத நாளில் மனதை ஒருநிலைப்படுத்தி முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அன்றைய நாளில் மற்றவங்களோட மனதை புண்படியாக பேசக்கூடாதுங்க. அதே போல் தீய சொற்களை பேசக்கூடாதுங்க. மற்றவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. விரத நாளில் உடல் மற்றும் மனதிற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களை நம்ம தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. குழந்தை வர வேணுங்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடிச்சிங்கன்னா முருகனே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பாருன்னு சொல்லலாங்க. இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக தீராத நோய்களும் தீர்ந்து விடும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனதிற்கு அமைதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய சஷ்டி விரதம் மிகவும் உகந்த விரதமாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. நோய்கள் குணமாகி விடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா செவ்வாய் தோஷம் நீங்கி விடுங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சஷ்டி நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சஷ்டியில முருகப்பெருமானை வழிபட வேணும்னா வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. இந்த தீபத்தை முருகனுடைய படம் இல்லைன்னா சிலைக்கு முன்னாடி செவ்வாய் ஓரையில ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய்யில தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடலாங்க. சஷ்டி திதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த திதி நாளாகுங்க. இந்த நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. செவ்வாய் ஓரையில இந்த தீபத்தை ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாக சொல்லலாங்க. செவ்வாய் ஓரையில பொதுவாக காலை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள ஏற்றிவிட வேணுங்க. அப்படி முடியாதவங்க மதியம் ஒன்று டு ரெண்டுல ஏற்றலாங்க. இல்லைன்னா மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபடலாங்க. இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றிய பிறகு முருகனுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க.
அதற்கு பிறகு பழங்கள் இல்லைன்னா பொங்கல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து முருகப்பெருமானை வழிபடலாங்க. முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை அன்றைய நாளில் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. முருக வழிபாட்டுக்கு மிகவும் ஏற்ற நாளாக சொல்லப்படுவது கிழமைகளில் செவ்வாய்க்கிழமையாகுங்க. திதியில சஷ்டி திதின்னு சொல்லலாங்க. இந்த இரண்டுமே ஒரே நாளில் இணைந்து வருவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you friends.